செல்லம்மாவா வாசலில தாயார தாயார
செல்லம்மாவ வாசலில தாயர தாயரா
திருமாற இருந்து தாயார தாயார
தேருமாற இருந்து தாயர தாயரா
செல்லம்மாவா பெண்ணடிதான் தாயார தாயார
செல்லம்மாவ பொன்னடிதான் தாயர தாயரா
செந்தானம்மா கண்ணீரத்தான் தாயார தாயார
செங்கணுமா கண்ணீரத்தான் தாயர தாயரா
பாசமுள்ள பெண்ணடிதான் தாயார தாயார
பாசமுள்ள பொன்னடிதான் தாயர தாயரா
கட்டி மக்கா எட்டு வரும் தாயார தாயார
கட்டிமாவா எட்டு பேரும் தாயர தாயரா
கட்டி மாவே பாலகனா தாயார தாயார.
கட்டிமாவே அழகன தாயர தாயரா.
அதாவது அதாவது இன்னைக்கு நம்ம தாயார் இன்னைக்கு லட்சுமி அம்மா என்று சொல்லப்பட்டவங்க இறந்துட்டாங்கன்னு, அதாவது அந்த ஏழை பாலகன் இன்னைக்கு பக்கத்துல இருந்து, அதாவது தாயை இறந்துட்டாங்கன்னு சொல்லி என்ன இருந்தாலும் பத்து மாசம் சுமந்து வந்த தாய் இல்லையா, அதனால தாயார் பக்கத்துல இருந்து, அதாவது தாய் இருந்தா இன்னைக்கு இந்த மகனுக்கு ஏன் அங்க போகாத அங்க போகாத, ஏன் அதை செய்யாத இதை செய்யாத, ஆமா எதை செய்யணுமோ அதை செய், அதை செய்யாத, ஏன் நீ தப்பான வழியில போற அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா. சரி. ஆமா. இருந்து சரி சொல்லி ஆமா. இல்லையா? சரி. இருந்து ஆமா. சரி. ஆமா. சரி. செய்யாத. ஆமா. செய்யி. ஆமா. ஆமா. சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லி ஆமா ஆ ஆமா ஆ
இப்படி கூடி போவாத, உண்டாகண்ணா வரான் அப்படி கூடி போ. ஆமா. அப்படி கூடி போவாத, ஒத்த கண்ணு சிவராச வரான் இப்படி கூடி போ.
போ, எல்லாம் எல்லாம் அப்படிதான் இருக்கு, பூரா சங்கு பிடிதான், என்ன செய்ய அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த தாய் இருந்தா இன்னைக்கு அதாவது பாருங்க, இந்த காலத்துல நம்ம வீட்டுல ஒரு முதியவங்க இருந்தா நம்ம பாட்டுல காடு கரைக்கு சென்று சாயந்தரம் ஏழு மணி எட்டு மணி இல்ல நைட்டு தங்கிட்டு மறுநாத்து கூட வரலாம் பாத்துக்கோ.
ஆமா. ஆமா. இருக்கு. ஆமா. ஆமா. சரி. ஆமா. இருந்தா. ஆமா. என்ன? ஆமா. சரி. இருந்தா ஆமா. வரலாம் வரலாம்.
அப்படி இல்லாத போதுல அந்த தாய் தகப்பன் இல்லாத போதுல எங்க போனாலும் அதாவது வீட்டுக்கு வந்தா தான் முடியும்.
சரி. ஆமா. சரி. ஆஹா. வந்தாதான் முடியும்.
ஏன்னா ஆடு மாடு ஆமா கோழி ஆமா எல்லாத்தையும் பார்க்கணும்ல.
ஆஹா. ஆமா. கோழி எல்லாம் கிடக்கு. ஆஹா. பார்க்கணும்.
அதாவது அது அவங்க அந்த பெரியவங்க இன்னைக்கு வீட்டுல முடமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பாவது இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு அந்த பாலகை ஏழு பேரும் இன்னைக்கு கட்டிமாவே ஏழு பேரும் இன்னைக்கு பக்கத்துல இருந்து தாயார் இறந்துட்டாங்க சொல்லி எப்படி சொல்லி அழுவாங்க தெரியுமா?
சரி. ஆமா. சரியா. சரி. இருப்பாங்க. ஆமா. ஆமா. ஏழு பேரும் இருந்து சொல்லி எப்படியா?
இன்னைக்கு கல்லால கோட்டை கட்டி தாயார தாயார
கல்லால கோட்டை கட்டி தாயரன் தாயரா
உங்களுக்கு கடுகு போவா தன்னாலிட்டோம் தாயார தாயார
கடுகு போல ஜன்னலிட்ட தாயரன் தாயரா
கடுகு போவா தன்னாலியா தாயார தாயார
கடுகு போல ஜன்னலில தாயர தாயரா
காலம் வந்தா அழைச்சிட்டாரோ தாயார தாயார
கால வந்தாலே சித்தனோ தாயர தாயரா
இன்னைக்கு காலம் வந்து நம்ம காலம் வந்தா அழைச்சிட்டாரோ தாயார தாயார அங்க காலம் வந்தா அழைச்சிட்டாரோ தாயார தாயார
கால வந்தாலே சித்தனோ தாயர தாயரா
கட்டி போடு செய்துட்டாரோ தாயார தாயார
கட்டி போரு சித்தனோ தாயர தாயரா.
இருப்பார கோட்டை கட்டி.